यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्।
வணக்கம். ஓம் சாந்தி. அர்ஜுனனுடைய இந்த ஒரு கோழைத்தனத்தை அதிலிருந்து விடுபடுவதற்கான முயற்சியை இப்போ இறைவன் செஞ்சுக்கிட்டே இருக்கார். அதிலிருந்து எப்படி அவளை வெளியில் கொண்டு வருது, பேடித்தனம் அப்படின்னு கூட சொல்லிட்டாரு. தனக்குள்ளே இருக்கிற பலகீனத்தை நாம் இப்போ வெளியில் கொண்டு வரணும் அப்படிங்கிறது புரிஞ்சுது. இப்போ அடுத்தது குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா அப்படின்னு சொல்கிறோம். குருவே பிரம்மா குருவே விஷ்ணு குருவே மகேஸ்வரன் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் சத்குரு யார் அப்படின்னா, சத்குரு அப்படிங்கிறது இந்த ஆத்மாக்களை ஞானத்தை நோக்கி அழைத்து செல்லக்கூடியவர் தான் சத்குரு என்று கூறலாம். இது இறைவன் இந்த பாரத பூமியில் வந்துதான் இதை செய்கிறார். இந்த பாரத பூமி அதற்கு எவ்வளவு மகிமை! இதில்தான் ரிஷி முனிகளுடைய புண்ணிய பூமி அப்படின்னு சொல்லலாம், தேவதைகளுடைய ஒரு ஜென்ம பூமி அப்படின்னு சொல்லலாம், இறைவனின் ஒரு அவதார பூமி அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட பாரத பூமியில்தான் அதில் நாம் எவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள். இறைவனே வந்து நமக்கு இந்த உயர்ந்த ஞானத்தை கொடுத்து நம்மை உயர்ந்ததாக ஆக்க விரும்புகிறார். பல நூற்றாண்டுகளாக நாம் கீதை படித்து வருகிறோம், அந்த புத்தகத்தை பூஜை செய்து வருகிறோம். ஆனால் இப்பொழுது இறைவன் என்ன விரும்புகிறார் அப்படின்னா, நம்மை கோவிலுக்கு சமமாக ஆக்க விரும்புகிறார். இன்றைக்கு மனிதனுடைய மனம் தூய்மை இல்லாம ஆயிடுத்து. அதனாலதான் இறைவன் என்ன சொல்றார் அப்படின்னா, உள்ள மனதை தூய்மையாக்கி அதில் இருக்கக்கூடிய மூர்த்தியாக நாம் அமர்ந்தால் நம் மனமே கோவிலுக்கு சமமாக ஆகிவிடும். அப்போ மனிதனை கோவிலுக்கு சமமாக ஆக்குவதற்காக இந்த கீதை ஞானம் கொடுக்கப்பட்டது. இத்தனை விஷயங்களை கேட்டும் கூட அர்ஜுனன் மாறினானா அப்படின்னு கேட்டா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒருத்தர் ரொம்ப பெரிய ஒரு கஷ்டத்துல துயரத்துல இருக்கும் பொழுது ரெண்டு மூணு விஷயங்களை சொல்லி ஒருத்தரை நம்ம மாற்றவே முடியாது. ஒன்று ரெண்டு விஷயங்களால் அவங்க மாறலை அப்படின்னா பல விஷயங்களை பல கோணத்தில் அவங்களுக்கு எடுத்து புரிய வச்சாதான் அவங்க மாறுவாங்க. இதையே தான் இன்னும் இன்னும் இறைவன் அர்ஜுனனுக்கு செய்கிறார். ஆனால் கூட அர்ஜுனன் திரும்பவும் என்ன சொல்கிறான் அப்படின்னா, ஏன்னா அர்ஜுனனுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு குழப்பம் சந்தேகம் இன்னும் தெளியவே இல்லை. ஏன் அப்படின்னாக்க, அதர்மத்திலிருந்து நான் தர்மத்தை நோக்கி போகணுங்கிறது புரியாம இது தவறு அப்படின்னு நினைக்கிறதுனால அர்ஜுனன் திரும்பவும் இறைவன் கிட்ட ஒரு விவாதத்தை வைக்கிறான். அர்ஜுன உவாச்ச கதம் பீஷ்மமஹம் சங்கே துரோணம் ச மதுசூதன கதம் பீஷ்மமஹம் சங்கே துரோணம் ச மதுசூதன இஷுபி பிரதியோத்ஸ்யாமி பூஜார்ஹா வரிசூதன இஷுபி பிரதியோத்ஸ்யாமி பூஜார்ஹா வரிசூதன. இங்க என்ன சொல்றான் அர்ஜுனன் அப்படின்னா, பீஷ்மர் துரோணர் இவங்க எல்லாருமே ரொம்ப உயர்ந்தவர்கள், பூஜிக்கத்தக்கவர்கள். துரோணம் ச மதுசூதன, இறைவனே பீஷ்மர் இந்த குலத்திற்கே பாட்டனார், உயர்ந்தவர், எல்லாத்த விட முதிர்ந்தவர். துரோணர் என்னுடைய குரு. இப்படிப்பட்டவர்களை நான் எப்படி கொல்ல முடியும்? இஷுபிஹி பிரதியோத்சாமி, வில்லாலையும் அந்த அம்பால அவங்கள நான் எப்படி அடிக்க முடியும்? ஏன்னா இவங்க பூஜார்ஹா வரிசூதன, இவர்கள் பூஜிக்கத்தக்கவர்கள். அதாவது எதிரிகளையே கொல்லக்கூடிய, எதிரிகளை அழிக்கக்கூடிய இறைவனே பூஜிக்கத்தக்கவர்களை நான் எப்படி கொல்ல முடியும்? அப்படியே திரும்ப திரும்ப அர்ஜுனன் கேட்குறான். அப்படி கேட்கும் பொழுது கேள்விப்பட்ட விஷயங்கள் தான் அவன் மனதில் இருக்கு அப்படிங்கிறது தெளிவாகிறது. என்ன அப்படின்னா, திரும்ப திரும்ப அர்ஜுனன் இதையே ரிப்பீட் பண்றான், நான் இப்படி கேள்விப்பட்டிருக்கேன், இப்படி நான் செய்யக்கூடாது அப்படின்னு. அப்போ இதுல பாருங்க, என்ன ஏன் அப்படி ஒரு தன்னம்பிக்கை குறைஞ்சுது அர்ஜுனனுக்கு அப்படின்னு பார்த்தா, எக்ஸாம்பிளுக்கு ஒரு எக்ஸாமில் உட்காந்து வரிசையாக எல்லாரும் எழுதிட்டு இருக்கோம். அப்போ ஒருத்தருக்கு வந்து டவுட் வருது, முன்னாடி இருக்கிறவங்க ஆன்சர் ஷீட்டை பார்க்குறாங்க, பின்னாடி இருக்கிறவங்கள பார்த்து அவங்க எழுதிடுறாங்க. அப்போ எழுதிட்டு தன்னோடது வேற மாதிரி இருக்குது அப்படின்னு ஒன்னே அவங்களுக்குள்ள ஒரு டவுட் வருது. என்ன டவுட் வருதுன்னா, நானே எழுதினது தப்பு, ஒருவேளை அவங்க சொன்ன எழுதியிருக்கிறது தான் கரெக்டு அப்படின்னு சொல்லி. இதே போல தான் அர்ஜுனனுடைய மனநிலையும் ஆச்சு. அவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, நான் என் மனதில் தன்னுடைய உள்ளிருந்து வர குரலை அவன் கேட்கவே இல்லை. தான் என்ன சொல்றது, மனம் என்ன சொல்றது அப்படிங்கிறத கேட்காம மற்றவங்க சொன்னதையே ரிப்பீட் பண்ணி இறைவன்கிட்ட இது தப்பு. அதனால அவனுக்கு என்ன தோணுது அப்படின்னா தன்னுடைய தன்னம்பிக்கை குறைய தொடங்குது. அதே அதே லைன்ல திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்கான். அப்போ பெரியவர்கள் அப்படின்லாம் நம்ம நிறைய பேரை சொல்றோம். அப்போ அவன் இந்த குருமார்களை நான் கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கு என்ன சொல்றான் அப்படின்னா, குருநஹத்வா ஹி மகானுபாவான் ஸ்ரேயோ போக்தும் பைக்ஷ்யமபீஹ லோகே. குருநஹத்வா ஹி மகானுபாவான் ஸ்ரேயோ போக்தும் பைக்ஷ்யமபீஹ லோகே. ஹத்வார்த்தகாமாம்ஸ்து குரூனிஹைவ புஞ்ஜீய போகான் ருதிரப்ரதிக்தான். ஹத்வார்த்தகாமாம்ஸ்து குரூனிஹைவ புஞ்ஜீய போகான் ருதிரப்ரதிக்தான். என்ன சொல்றான் அர்ஜுனன் அப்படின்னா, மகானுபாவானு இப்படிப்பட்ட உயர்ந்த மகானுபாவர்களை, குருன்னு குருமார்களை, என்னுடைய உயர்ந்த குரு இவர்கள், இவர்களிடமிருந்து தான் நான் கத்துனேன் எல்லாமே. குருன்னு குருன்னு ஹத்வா இவர்களை கொன்று ஸ்ரேயோ போக்தும் நான் எப்படி ஒரு உயர்ந்த தன்மையை அடைய முடியும்? இதுக்கு பதிலா ஆஹத்வா குருவர்களை குரு குருமார்களை கொல்லாமல் நான் உயர்ந்த தன்மையை அடைய முடியும். அதற்கு பதிலாக அவங்கள கொல்றதுக்கு பதிலாக பைக்ஷ்யம் அபீக லோகே, இந்த உலகத்துல நான் பிச்சை எடுத்தே வாழ்ந்துடுறேன். இவர்களையே நான் கொல்லணும் அப்படின்னா அதுக்கு நான் பிச்சை எடுக்கிறதே மேல் அப்படின்னு சொல்றான். ஹத்வார்த்த காமாம்ஸ்து, அதாவது பணத்தின் பேராசையால இவர்களை கொன்று நான் எப்படி நான் நன்றாக இருக்க முடியும்? இந்த ஒரு ருதிர பிரதிக்தானு இரத்தத்தால் பூசப்பட்ட இந்த ராஜ்ய போகத்தை நான் அடைந்து எப்படி நான் சுகமாக இருக்க முடியும்? இந்த கேள்வியை அவன் இறைவன் முன்னாடி வைக்கிறான். அதாவது இறைவனுக்கே புரிய வைக்கிறதுக்கான ஒரு முயற்சி இது அப்படின்னு சொல்லலாம். அவன் ஒரு ஒரு ஜஸ்டிஃபிகேஷனா இறைவனுக்கு கொடுக்கறான். இவங்களை கொன்னுட்டு ரத்தத்தால் பூசப்பட்ட இந்த ராஜ்யத்துல நான் எப்படி சுகமாக இருக்க முடியும், நீயே யோசி. அதாவது இறைவனை தன் பக்கம் இழுக்கிறதுக்கான முயற்சி தான் அர்ஜுனன் செய்யறான். இங்க பாருங்க, பெரியவர்கள் அப்படின்னு சொல்றோம். பெரியவர்கள் எப்பொழுதுமே பெரியவர்கள் தான். ஆனா அவர்களும் வாழ்க்கையில எப்பயாவது தப்பு செஞ்சாக்க நாம எப்படி என்ன செய்யணும்? தவறே தவறுன்னு அவர்களுக்கு கட்டாயமாக உணர்த்தணும். நமக்கு எப்பொழுதும் அவர்கள்கிட்ட மரியாதை இருக்கு, நம் வணங்க தகுந்தவர்கள், பூஜிக்கத்தக்கவர்கள் தான். ஆனால் தவறை தவறு என்று நாம் சுட்டிக்காட்ட தவறக்கூடாது.
இதுதான் மனோபலம், இதுதான் சிக்ஷை. அவர்கள் பெரியவர்கள், அதனால அவங்க செஞ்சா தப்பு இல்லை அப்படிங்கிறது ஒரு தவறான மனோபாவம். அதனால இங்க பெரியவர்களாக இருந்தாலும் தவறு செய்தால் நிச்சயமாக அதை நாம் எதிர்க்கதான் வேண்டும். உதாரணத்திற்கு, ஓ அம்மா அப்பா எப்பொழுதுமே பெரியவங்க தான், குழந்தைகள் நாம் அவங்களுக்கு கீழே தான். ஆனா வாழ்க்கையில நாம உயர மாட்டோமா என்ன? இதன் அர்த்தம் அப்படி இல்லைக்கு நாம எப்பொழுதுமே நம்ம சாதாரணம்தான் அப்படின்னு. அவங்க உயர்ந்தவர்கள், வணங்கத்தக்கவர்கள், ஆனா நான் வாழ்க்கையில முன்னேற முடியும் தானே. ஒரு டீச்சர், ஒரு எல்கேஜி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் டீச்சரா இருக்கலாம், அவங்களுக்கு கீழே நான் படிச்சிருக்கலாம். ஆனா இன்னைக்கு நாம ஒரு பெரிய சயின்டிஸ்ட் ஆயிட்டோம் அப்படின்னாக்க அவங்கள விட இன்னைக்கும் நாம கீழே தானா? அப்படி இல்லை. அவங்க வணங்கத்தக்கவர்கள், ஆனால் நானும் வாழ்க்கையில உயர முடியும். இதே போலதான் குருமார்களும் நல்லவர்கள்தான், ஆனால் தவறு செய்தால் அது தவறு அப்படின்னு நாம சுட்டி காட்ட வேணும். அப்போ இந்த வாழ்க்கையில வேணும் வேணும், நான் இதை செய்ய மாட்டேன், எனக்கு இதுதான் வேணும், இதுதான் பல குழப்பத்தை உருவாக்குறது. இப்போ அர்ஜுனன் ஏன் அக்செப்ட் பண்ண முடியாம இருக்கு அர்ஜுனனுக்கு அப்படின்னா, இப்ப பாருங்க, ஒரு குழந்தை இருக்கு, அது வந்து இது வேணும் இது வேணும்னு அடம் பிடிக்குது. அம்மாக்கு அல்லது அப்பாவுக்கு தெரியும் குழந்தைக்கு அது கொடுத்தாக்க அது நல்லது இல்லை அப்படின்னு. அப்பா அவங்க கொடுக்கல, அதை கூடாதுன்னு சொல்றாங்க. குழந்தை பிடிவாதம் பிடிக்குது. அப்ப பிடிவாதம் பிடிக்குது அப்படிங்கிறதுக்காக அதை கொடுப்பாங்களா அவங்க? கிடையாது. அவங்களுக்கு தெரியும் அது அவங்களுக்கு நல்லது இல்லைன்னு. கிட்டத்தட்ட அர்ஜுனனும் குழந்தை மாதிரி ஒரு பிடிவாதம், அதையே திருப்பி திருப்பி சொல்றான், நான் நான் யுத்தம் செய்ய மாட்டேன், நான் இவங்களை எதிர்க்க மாட்டேன், இவங்க என்னோட கூட பிறந்தவங்க, இவங்க என்னுடைய குரு, இவங்க பெரியவங்க, இவங்க பூஜை, இப்படி எல்லாத்தையும் சொல்லிட்டு எப்படியாவது நான் இதிலிருந்து தப்பிச்சிடணும் அப்படின்னு அர்ஜுனன் நினைக்கிறான். அப்போ அர்ஜுனனுக்கு வந்த இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு என்ன காரணம் அப்படின்னா, வாழ்க்கை நமக்கு என்ன தருதோ அதை ஏத்துக்கணும். நான் எனக்கு இது வேண்டும் இது வேண்டும், இது நான் மாட்டேன் மாட்டேன், இதுதான் அர்ஜுனன் சொன்னது, இதை நான் செய்ய மாட்டேன், இப்படி செய்யறதுக்கு பதிலாக நான் பேசாமையே இருக்கேன், எனக்கு இப்படிதான் வேண்டும். இதை மாதிரி நாம் எண்ண தொடங்கும் பொழுது நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா, வாழ்க்கையில பல பிரச்சனைகள் வருது. அப்போ வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தை விட்டுட்டு வாழ்க்கை எனக்கு என்ன பாதையை அமைத்து கொடுக்கிறதோ அந்த வழியில போகிறதுக்கு நான் எழுந்து நிக்கணும். இல்லை அப்படின்னாக்க திரும்ப திரும்ப நாம அதே இடத்துக்கே பின்னாடி வந்துட்டு அதே மனநிலையிலேயே இருப்போம். அதனால இந்த கீதையோடைய இந்த அத்தியாயம் நமக்கு ரொம்ப உயர்ந்த ஞானத்தை கொடுக்கிறது. எப்படிப்பட்ட உயர்ந்தான உயர்வானவர்களாக இருந்தாலும் தவறு செய்தால் அதை தவறு என்று நாம் சுட்டி காட்டணும். எதிரில் இருக்கிறவர்களுக்கு எப்பொழுதுமே நாம் மரியாதை கொடுக்கணும்.
அப்போ துச்சமாக அவர்களை நினைக்க கூடாது. இறைவன் எப்படி நம்ம சுயமரியாதையை தட்டி எழுப்புறாரோ அதே மாதிரி நாம நம்ம எதிரில் ஒருத்தர் வந்து மண்டியிட்டு நாம என்ன சரணம் அடைஞ்சிட்டாக்க அவங்க சுயமரியாதையும் நாம தட்டி எழுப்பணும், அவங்கள திரும்ப எழுந்து நிக்க வைக்கணும். ஏன்னா தியக்துவோ திஷ்ட பரம் தப்ப, திரும்ப எழுந்து நில், உதறித்தள் உன்னுடைய மனச்சோர்வை. இத மாதிரி இறைவன் சொல்லி சொல்லி அர்ஜுனனை திரும்பவும் எழுப்புறார். அர்ஜுனனார்கள் அர்ஜுனனை போல இருக்கக்கூடிய நாமளும் நம்மளுடைய மனச்சோர்வை சிந்தனை செய்து அதிலிருந்து விடுபட்டு அதை உதறி தள்ளி திரும்பவும் வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு போராட்டத்துல தவறானதை நோக்கி போராடுவதற்கு நாம தயாராக ஆகலாம். ஓம் சாந்தி.